Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாந்தி இல்லம் சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோங்குரா முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் வந்து அது புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த புளிச்சக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதை நம்ம ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் முட்டை குழம்பாக செஞ்சு சாப்பிட போகிறோம். ஜென்ரலாக அதில் வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரைலாம் வந்து கடையல் மாதிரி பண்ணுவாங்க, அல்லது தொக்கு மாதிரி பண்ணுவாங்க, இல்லைன்னா துவையல் மாதிரி கூட செஞ்சு சாப்பிடுவாங்க. நம்ம வந்து முட்டை குழம்பாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா கீரை நல்லா இது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி அலசி கீரையை தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்படி தான் புளிச்சக்கீரைங்கிறது இப்படி தான் இருக்கும். தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா நீட் நீட்டமாக இருக்கும். நம்ம குச்செல்லாம் விட்டுட்டு இழையை மட்டும் எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி கீரையில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக ஒரு 4-5 மிளகு எல்லாம் சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் தான். டக்குன்னு பார்த்திங்கன்னா கீரை வந்து நல்லா வெந்துடும். கீரையை வந்து நம்ம வந்து வேக வச்சுக்கிறோம். வேக வைக்கும்போது நல்லா வந்து பாருங்கள், 10 மினிட்ஸில் வெந்துருச்சு. அது இருக்கிற தண்ணியோடைய அரை கிளாஸ் தண்ணி போதும். அந்த தண்ணியோடையே நம்ம எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. அவ்வளோதான். 10 மினிட்ஸில் கலர் சேஞ்ச் ஆகி இது மாதிரி நல்லா வெந்துடும். நல்லா தண்ணியோடு ஆற வச்சுட்டு அந்த மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிட்டே இருக்கட்டும். நம்ம இப்போ ஒரு கடாய் எடுத்து அதில் ஆயில் சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் ஏதாவது ஒரு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து அதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா அது நீள வாக்கில் நம்ம வந்து வெங்காயத்தையும் கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி ஒரு துண்டும் பூண்டு 2 பற்களும் சேர்த்து நம்ம வந்து நல்லா அதை நல்லா தட்டி வச்சுக்கோங்க. உரலில் தட்டி வச்சுக்கலாம். நம்ம நல்லா ஆனியன் வந்து நல்லா வந்து வதங்கட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கீரை நல்லா வந்து வேக வச்ச கீரை ஆறிடுச்சு. அந்த தண்ணியோடய மிக்ஸி ஜாரில் சேர்த்து இந்த பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோடையே சேர்த்து இஞ்சி பூண்டு வாசம் நல்லா போகிற அளவுக்கு லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த கீரை பேஸ்ட்டை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் லைட்டாக அதை வாஷ் பண்ணிவிட்டு அந்த கீரையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கீரை பேஸ்ட்டை அதையும் சேர்த்து கழுவி தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு தண்ணி வேணும்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கீரை வந்து நல்லா புளிப்பாக இருக்கும். ஸோ அதனால் தண்ணி இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் கூட நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துருக்கேன். தூள் உப்பாக இருந்தால் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க.
சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா நம்ம தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப புளிப்பு தண்ணியும் ஆட் பண்ணிடாதீங்க, அப்போ சப்புன்னு போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. நல்லா செக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் தண்ணி வேணும்னா இல்லை காரம் எதுவும் கூட வேணும்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நல்லா அடுப்பை சிம்மில் வச்சிட்டிங்கன்னு சொன்னால் நம்ம ஆல்ரெடி ஊற்றிருந்த எண்ணெயெல்லாம் மேலே நல்லா சூப்பராக பிரிஞ்சு வருங்க. நல்லா குழம்பும் பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு பதமாக நமக்கு வந்து ரெடி ஆகிடும். அதுக்கு பிறகு நான் நாட்டுக்கோழி முட்டை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த முட்டை எத்தனை முட்டை தேவைப்படுதோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பிராய்லர் முட்டைனாலும் பரவாயில்ல, நம்ம அந்த தேவையான அளவுக்கு முட்டைகள் வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வந்து அது இருக்கட்டும். அப்போ அந்த முட்டைக்குள்ளேயும் நமக்கு மசாலாலாம் இறங்கணும் இல்லையா, அதனால் ஒரு 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு அதோடு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா முட்டை ஆல்ரெடி நம்ம வேக வச்சிட்டோம். நீங்கள் உடச்சி ஊற்றி பண்ணுறதுனாலும் பண்ணலாம். முட்டையை வந்து வேக வைக்காமல் அப்படியே உடச்சி ஊற்றி பண்ணுவோம்ல, அது மாதிரி பண்ணுறதுனாலும் ஒரு 2-3 முட்டை நல்லா உடச்சி ஊற்றி செய்யனாலும் செய்யலாம். சூப்பராக வந்து குழம்பு தயாராகிடுச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக தயாராகிடுச்சு. நமக்கு சூப்பரான எம்மியான கோங்குரா முட்டை குழம்பு வந்து தயாராகிடுச்சுங்க. இது நல்லா சுட சுட சாதத்தில் நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது சப்பாத்தியோடையும் நீங்கள் வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோட இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து நம்ம கிரேவியாட்டம் அதை நல்லா இன்னும் கொஞ்சம் குழம்பு நல்லா வற்ற விட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லாவே உங்களுக்கு சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ சூப்பரான ஹெல்த்தியான இந்த கோங்குரா முட்டை குழம்பை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் இருக்குது. ஸோ அதையும் மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.